வீட்டில் சமைத்த காய்கறிகளை சாப்பிடாத குழந்தைகள் இருக்காங்களா? இந்த ட்ரிக் பயன்படுத்தினால் வேண்டி விரும்பி சாப்பிடுவாங்க. பல பெற்றோர்களுக்கு உணவு நேரம் வந்துவிட்டால் எரிச்சலும் கோபமும் ஏற்படுகிறது. எனினும் கிரியேட்டிவாக யோசித்து கொஞ்சம் பொறுமை இருந்தால் காய்கறிகளை உங்கள் குழந்தைகளின் ஃபேவரட்டான உணவாக மாற்றலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். வீட்டில் இருக்கும் குழந்தைகளை காய்கறிகள் சாப்பிட வைப்பதற்குள் தாய்மார்கள் ஒரு வழி ஆகிவிடுவார்கள். போதும்டா சாமி என தன்னைத்தானே நொந்து கொள்வார்கள். இதனாலேயே பல பெற்றோர்களுக்கு உணவு நேரம் வந்துவிட்டால் எரிச்சலும் கோபமும் ஏற்படுகிறது. எனினும் கிரியேட்டிவாக யோசித்து கொஞ்சம் பொறுமை இருந்தால் காய்கறிகளை உங்கள் குழந்தைகளின் ஃபேவரட்டான உணவாக மாற்றலாம். அதற்கான சில குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். கார்ட்டூன்களை பயன்படுத்தி காய்கறிகளை ஃபன்னாக மாற்றலாம். குழந்தைகளிடையே ஆரோக்கியமான உணவு சாப்பிடும் பழக்கங்களை ஊக்குவிப்பதற்கு பொறுமை என்பது முக்கியமான ஒரு திறவுகோலாக அமைகிறது. சாப்பிடாத குழந்தையை திட்டுவது போன்றவற்றை செய்தால் அது நமக்கே தீங்காக மாறிவிடும். இதனால் உணவு மீது குழந்தைகளுக்கு எதிர்மறையான ஒரு எண்ணம் உருவாக ஆரம்பித்துவிடும். அதற்கு பதிலாக குழந்தைகளுக்கு பிடித்தமான கார்ட்டூன் கேரக்டர்களோடு காய்கறிகளை இணைத்து பேசலாம். உதாரணமாக, வெண்டைக்காய் சாப்பிட்டால் அயன்மேன் போல சூப்பர் பவர் கிடைக்கும் என்று சொல்லலாம். காய்கறிகளை வெட்டும் போது எப்போதும் போல இல்லாமல் நட்சத்திரம், இதயம் அல்லது ஸ்மைலி ஃபேஸ் போன்ற வடிவங்களில் வெட்டுங்கள். மேலும் காய்கறிகளை தட்டில் அடுக்கும் போது அவற்றில் முகங்கள் அல்லது விலங்குகள் போல காட்சியளிக்குமாறு அடுக்கலாம். குழந்தைகள் அவற்றை பார்த்தவுடன் ஈர்க்கப்படுவார்கள். காய்கறிகளை அப்படியே சாப்பிடுவதற்கு உங்களுடைய குழந்தை மறுக்கும் போது அவர்கள் விரும்பி சாப்பிடும் ஒரு சில உணவுகளில் அவற்றை சேர்த்து கொடுக்கலாம். உதாரணமாக கட்லெட், இட்லி, தோசை போன்றவற்றில் பொடியாக நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து கொடுக்கலாம். ஸ்பிரிங் ரோல் மற்றும் ரொட்டி ரோல் செய்து அதில் சத்தான காய்கறிகளை ஸ்டஃபிங்காக வைத்து சுருட்டி கொடுக்கலாம். வழக்கமாக தட்டில் காய்கறிகளை சாப்பிடுவதற்கு பதிலாக இப்படி கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவார்கள். சமைக்கும் செயல்முறையில் குழந்தைகளை ஈடுபடுத்துவது அவர்களுக்குள் ஆர்வத்தை உருவாக்க உதவும். காய்கறிகளை கழுவுவது, சாலட்டுக்கான அனைத்து பொருட்களையும் சேர்த்து கிளறுவது அல்லது சாண்ட்விச்சை அடுக்குவது போன்ற சிறு சிறு வேலைகளை குழந்தைகளை ஈடுபடுத்தி செய்யுங்கள். பொதுவாக குழந்தைகள் கதைகளுக்கு நல்ல பதில்வினை காட்டுவார்கள். எனவே வெவ்வேறு காய்கறிகள் அடங்கிய ஒரு கதையை உருவாக்கி அதனை நீங்கள் அவர்களுக்கு கூறலாம். காய்கறிகள் ஏன் அவர்களுக்கு முக்கியம் என்பதை உணர்த்தும் வகையில் கதைகளை உருவாக்குங்கள். குழந்தைகளை காய்கறி சாப்பிட ஊக்குவிப்பதற்காக மிகவும் முக்கியமான ஒரு வழி இது. குழந்தைகள் பெரும்பாலும் பெற்றோர்களை அப்படியே பின்பற்றுவார்கள். எனவே நீங்கள் தினமும் மகிழ்ச்சியோடு காய்கறிகளை சாப்பிடுவதை பார்க்கும்போது அவர்களும் அதையே செய்வார்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு பதப்படுத்தப்பட்ட தின்பண்டங்கள் மற்றும் சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை கொடுக்காதீர்கள்.
ஜங்க் ஃபுட்டின் சுவை அவர்களுக்கு பிடித்துவிட்டால் பிறகு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வைப்பது கடினமாக மாறிவிடும். எனவே இந்த எளிமையான குறிப்புகளை பின்பற்றி கட்டாயமாக உங்களுடைய குழந்தைகளை காய்கறிகளை மகிழ்ச்சியோடு சாப்பிட வைக்கலாம்.
Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.